AS Trichy channel மூலமாக யூடியூபில் சிறப்பு தொகுப்பாக வழங்க இருக்கிறோம்.
கௌரவ கல்லாங்க தெருண்ணா.
Okay okay.
கௌரவ கலாச்சாரம் தலைவர் இவர் தான், தலைவர் கௌரவ கல்லாய்க்கன் தெரு. பூ வரதுக்கு முக்கிய பொறுப்பானவர்.
ஓகே.
கல்நாயக்கன் தெரு ஊர் தலைவர் தீபாவளி ராஜு. அம்மாச்சி.
அப்படியே லைக் பண்ணுங்க, லைக் விடுங்க, அப்படியே லைக்
டிவிலே போடுவாரு.
ஆமாம் ஆமாம், okay okay okay, super.
அன்பார்ந்த அன்பு நண்பர்களுக்கு ஏஎஸ் யூடியூப் சேனலை பார்த்து அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அமைத்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்து திருச்சியிலே உள்ள எல்லா இடங்களிலும் நாங்கள் சிறப்பான ஆன்மீக நிகழ்ச்சிகளை எல்லாம் தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் ஆதரவு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.